வணக்கம் நண்பர்களே. அண்ணாவின் பிறந்த நாள் என்று ஒரு கவிதை. சாமானியருக்கும் சிலை வைக்கும் தொழில்நுட்பத்தில் விரிகிறது செயற்கை நுண்ணறிவு. எளியவரையும் இலக்கியத்தின் பக்கம் இழுத்தது அண்ணாவெனும் இயற்கை நுண்ணறிவு. காலந்தோறும் மொழி கன்னிகைகளை வன்புணர இந்திக் கொடியவனை அனுப்பி வைக்கிறது கயவர்களின் ஆதிக்க உணர்வு. இந்திக் கயவன் பேரடிகளை வாங்கி ஓட தேசிய இனத்தவருக்கெல்லாம் தற்காப்பு கலைகளை கற்றுக் கொடுத்தது அவரின் தாய்மொழி அறிவு. 2000 ஆண்டுகளாக பேரரசுகளின் மூலையில் பதுங்கியிருந்த சூழ்ச்சிகளை அடைகாத்து வருகிறது ஆரிய மரபு. சங்க காலத்தின் மூலை முடுக்கெல்லாம் ஆய்ந்து ஆரியம் அண்டாத தமிழர் நல்வாழ்வை மீட்டு வந்தது அண்ணாவின் கருத்தியல் அகழ்வு. திராவிட அரசியல் பிழைக்க தமிழ் மேல் திடீர் காதல் கொண்டாராம் அண்ணா. சனாதன தரகன் ஒருவனின் திமிர் பேச்சு. அண்ணா எனும் திராவிட பெருங்காதலனை பெற்ற தமிழ் மகிழ்ந்திருக்க கண்ட தரகர்களுக்கு உருவான.